Welcome to HUSSAIN Media. இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கிறோம். நம்ம ஊர் முக்ரோட்டு பக்கத்துல ஜியோ ஆஃபீஸ் பக்கத்துலயே கம்மங்குழி, கேப்பக்குழி, மோர் அப்படிங்கிற மாதிரி காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விற்கிறாங்க அதை போய் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மள்ட்ட என்னென்ன இருக்குங்கிறத சொல்லிருங்களேன்.
கம்மங்கூழ் இருக்கு, கேப்பக்கூழ் இருக்கு, மோர்.
கம்மங்குழி, கேப்பக்குழி, மோர். காலையில எத்தனை மணில இருந்து ஐயா நம்ம கடை?
காலைல 8 மணிலேருந்து 2 மணி.
காலையில 8 மணில இருந்து 2 மணி வரைய. இப்போ எனக்கு வந்து ரெண்டு மிக்ஸ் பண்ணி தாங்களே, கம்மங்குழி கேப்பக்குழி.
வெங்காயம் போட்டு, வெங்காயம் போட்டு,
வெங்காயம் போட்டே பண்ணுங்க. காமி அது ப்ரிப்பேர் பண்றதை. ஃபர்ஸ்ட் வெங்காயம் போட்டீங்களா?
வெங்காயம் போட்டு.
சரி, நம்ம கரெக்டா முடியிற நேரத்துல வந்தாச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். இது என்ன கேப்பக்குழி? இது
கம்மங்கூழ்
கம்மங்குழா? இது சாப்பிட்டாலே காலையில பசி இதாயிரு, உடம்பு நல்லது.
உடம்புக்கு நல்லது தம்பி. ரொம்ப ஆரோக்கியமான உணவு, உள்ள உணவு, இது இயற்கையான உணவு.
சைடிஷ் தாங்க ஐயா.
என்ன?
இப்ப ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்குது. நம்ம தனித்தனியா குடிச்சாலும் நல்லது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட கொஞ்சம் டேஸ்டா இருக்கு.
ரெண்டுமே நல்லதுதான். இப்படி சாப்பிட்டாலே நல்லதுதான்.
சைடிஷ் வந்து பப்படம்.
முடிஞ்சுச்சு.
இப்ப ஐயாட்ட எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்போம். ஐயா, கடை நம்ம கடை எத்தனை வருஷமா ஐயா இருக்கீங்க?
7 வருஷம், 8 வருஷம் இருக்கு. 8 வருஷம் ரன் பண்றாங்க.
8 வருஷமா ரன் பண்ணிருக்கீங்க. மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
கீழக்கரை மக்களுக்கு இன்னும் வரவேற்பு வரல, வரல.
வரவேற்பு வரல. இன்னும் நிறைய இயற்கை உணவுக்கு மாறாம இருக்கிறாங்க.
ஏன்னா அது இயற்கையான உணவு. ஆனால் இன்னும் வந்து அந்த நவீன கால உணவுக்கு தான் போகிறாங்க. இது சப்பாத்தி, சாப்பாத்தி, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி தான் போகிறாங்க.
இந்த பரோட்டா, சப்பாத்தி, பூரி, பொங்கல் அந்த மாதிரி தான் போறாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி தான் போறாங்க.
இது யாரும் இன்னும் விரும்ப, இந்த கீழக்கரை மக்கள் இன்னும் விரும்பி வரல.
விரும்பி வரல.
ஆமாம், இதுனா அவங்க செஞ்சால் இது இயற்கையான உணவு, அந்த காலத்து உணவு. அவங்க சொல்லுவாங்களா, அந்த பழமொழி சொல்லுவாங்க, அந்த காலத்தில் கேப்பக்கூழ் கம்மங்கூழ் சாப்பிட்டவங்க தான் ஒரு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க.
நீண்ட ஆயுளோட வாழ்ந்திருக்காங்க.
நீண்ட ஆயுள் உணவு. அது இன்னும் மக்களுக்கு தெரியல. விழிப்புணர்ச்சி வரணும். ஆனால் இளைஞர்கள் வந்து சாப்பிடணும்.
சரி, ஒரு கடை தான் இருக்குது.
ஒரு கடை தான் விரும்பி இருக்கு. இருந்தாலும் வந்து வியாபாரம் அவ்வளோதான் இல்லை. மக்கள் வந்து தேடி வரல.
இப்போ நீங்க இந்த கம்மங்குழி கேப்பக்குழி போடுறீங்களா, அதெல்லாம் கடையில பாக்கெட்டாவே வர ஆரம்பிச்சிருச்சு.
பாக்கெட் வருது, பாக்கெட்டில் வந்து கலப்படம் இருக்கு.
கலப்படம் இருக்கு.
இதில் நாங்கள் வந்து கம்பு கேப்பை வாங்கி மிஷினில் அரைச்சிடுவோம்.
நீங்களே அரைச்சிடுறீங்க.
அரைச்சிடுவோம்.
அரைச்சிட்டு இது பண்றீங்க.
அரைச்சி நாங்கள் வீட்டில் தயார் பண்ணி தான் காலையில் கொண்டு வரோம். காலைல 8 மணிக்கு கொண்டு வந்துடுவோம். எத்தனை மணிக்கு முடியுதோ அதை அப்போ எடுத்துட்டு போயிடுவோம்.
எத்தனை மணிக்கு முடியுதோ, 10 மணிக்கு முடிஞ்சா கூட எடுத்துட்டு போயிருவீங்க.
முடிஞ்சாலும் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆனால் மறுபடியும் தயார் பண்ண முடியாது.
தயார் பண்ண முடியாது.
டீ கடை மாதிரி டக்குன்னு முடிஞ்ச ஒரு லிட்டர் பாலை வாங்கி போட முடியாது. இது முதல் நாள் தயார் பண்ணி முதல் நாள் சாயந்தரம் 5 மணிக்கு ரெடி பண்ணுவாங்க.
ம் ம்
அதுதான் அடுத்த நாள் கொண்டு வருவோம்.
அடுத்த நாள் கொண்டு வரணும். கம்மங்கூழ் எதுக்கு எதுக்கு நல்லதுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
கேப்பக்கூழ் வந்து சுகருக்கு நல்லது.
கேப்பக்கூழ் சுகருக்கு நல்லது.
கேப்பக்கூழ் சுகரை வந்து கட்டுப்படுத்தும்.
ஓ,
கம்மங்கூழ் எல்லா இதுக்குமே நல்லது. கம்மங்கூழ் வந்து குளிர்ச்சியானது.
குளிர்ச்சியானது.
ஆமாம், கேப்பக்கூழ் வந்து ஹீட்டு.
ஆ
ஆனால் கம்மங்கூழ் கேப்பக்கூழ் ரெண்டுமே நல்லா நல்லது.
நல்லதுதான்.
சுகருக்கு கேப்பக்கூழ் ரொம்ப நல்லது. மக்கள் சுகர் உள்ளவங்க கம்மியாகும்.
சுகர் உள்ளவங்க குடிச்சா கொஞ்சம் கம்மியாகும். ம்
நிறைய பேர் நம்ம இந்த சுகர்லாம் குடிச்சு அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க.
ம் இது வந்து ஒரு உணவா எடுத்துக்கணும். காலை சாப்பாடா இதை எடுத்துக்கிட்டு
அந்த காலத்துல இது உணவு தான்.
அந்த காலத்துல இதுதான் உணவு.
அந்த காலத்துல வந்து சாப்பாடு வந்து நைட்டு மட்டும் தான் கிடைக்கும்.
ஆ
காலையிலையும் மதியமும் கம்மம் கூழ் தான்.
ஆ ஆ
நானே சாப்பிட்ருக்கேன். சின்ன பிள்ளைல நானே சாப்பிட்ருக்கேன்.
ஆ சைடிஷு பப்படம் வத்தல் வேற.
சைடிஷ் வந்து மிளகா வத்தல், மெதுக்கு வத்தல், பப்படம், ஊற வச்சிருப்போம்.
4 விதமான சைடிஷு,
4 5 5 5 5
5 விதமான சைடிஷு. ரேட்டு வந்து 30 ரூபா தான்.
30 ரூபா ஒரு சொம்பு. சொம்புனா கரெக்டாக இது 1/2 லிட்டரு.
ஒரு சொம்பு வந்து அரை லிட்ரு 30 ரூபா.
1/2 லிட்டரு.
5 விதமான சைடிஷு, பப்படம், மிளகா வத்த,
ஆமாம். 2 பப்படம், மிளகா வத்தல், மெதுக்கு வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், மொத்தம் 5 சைடிஸ்.
கொத்தவரங்காய் சட்னி வச்சு 5 6 சைடிஷு, ஒரு மெயின் டிஷ்ஷு.
ஊறுகாயில் 6 ரூபா. 6.
30 ரூபா.
கொஞ்சம் குளிர்காலம்னால வியாபாரம் கொஞ்சம் ரொம்ப வியாபாரம் ரொம்ப கஷ்டம்.
குளிர்காலம்னால வியாபாரம் கொஞ்சம் குறையுது. வெயில் காலம் வந்து எல்லாரும் வாங்கி கொடுப்பாங்களா?
வெயில் காலம் வந்து ஆகும். வெயில் காலம் வந்து அவ்வளவு விறுவிறுப்பான வியாபாரம் இல்லை, கொஞ்சம் போகும்.
மக்கள் இன்னும் கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாப்ல ஐயா.
உண்மைதான். இது அவங்க உடம்பையே பார்த்துக்கணும்ல.
அவங்க அவங்க உடம்பையா பாத்து.
எனக்காண்டி நான் சொல்லலை, அவங்க உடம்புக்காண்டி அவங்க குடிக்கிறது நல்லா நல்லது. வியாபாரத்துக்காண்டியெல்லாம் நான் சொல்லலை, உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் குடிக்க பழகணும்.
உள்ள கொஞ்சம் வெங்காயம் போட்டதுனால அது கொஞ்சம் கடிக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த வெங்காயம் போட்டு சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு நல்லது, நல்லாவும் இருக்கும். இதாவது சில பேருக்கு இப்போ ரொம்ப வயசானவங்களுக்கு பல் இல்லைன்னா வெங்காயம் வேணான்னு சொல்லுவாங்க. நானே கேட்டுருவேன், வெங்காயம் போடவா, ஆளை பார்த்து கேட்டுருவேன், வெங்காயம் போடவா வேணாம், வேணான்னு போடுவாங்க. வெங்காயம் வேணாம்னா வெங்காயம் இல்லாமல்
கைஸ், இந்த கடை எங்க இருக்குன்னா நம்ம தட்டாந்தோப்பு பக்கத்துல ஜியோ ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கு. கரெக்டா ஈரானி சாய்க்கு ஆப்போசிட்ல. எல்லாரும் வந்து ஆதரவு கொடுங்க ஐயாக்கு. நம்ம ஊர்ல இயற்கை சார்ந்த காலை உணவு வந்து இங்கதான் விற்கிறாங்க. வேற எங்கேயும் வித்தா நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கதான் கம்மங்கூழ், கேப்பக்கூழ், மோர் அந்த மாதிரி விற்கிறாங்க. கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சாப்பிடுங்க, இயற்கையான உணவு சாப்பிடுங்க, நல்ல உங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இப்போ உள்ள நவீன கால உணவுகளை தவிர்த்துட்டு அந்த காலத்து உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும்.
எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான், வேற ஒன்றும்.
ரொம்ப நன்றி.